பிராமண எதிர்ப்பை காட்டிய திராவிட இருப்பை கட்டியவர்கள் இவர்கள். இதே எங்க ஐயா வீரமணி போய் சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு செங்கோல் கொடுத்து ஜெயலலிதா அம்மையார்ட்ட போய் கூட நின்னது இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா சொல்லுங்க? இருக்கா இல்லையா? நீங்க பெரியார் அண்ணா வழியில் வந்தவர்கள்னு பேசுற நீங்க செய்யாத அம்மையார் ஜெயலலிதா செஞ்சார்களா இல்லையா? பொது தொகுதியில ஒரு ஆதி தமிழ் மகனை நிறுத்த முடிஞ்சதா? எங்க அண்ணன் ஆ ராசா அவர்கள் பெரம்பலூர்ல நிக்கிறாரு. அது பொது தொகுதியா மாறுது. மாறினாலும் வெறும் ஆதி தமிழ் குடிகள் பறையர் மட்டும் வாக்கு செலுத்தி தான் எங்க அண்ணன் வென்றாரா? இல்ல இல்ல, அங்க எல்லாரும் போட்டிருப்பாங்கல்ல, உடையாரு, மூப்பனாரு, வன்னியரு எல்லாரும் போட்டு தானே, இஸ்லாமியர் எல்லாம் போட்டு தானே அங்க ஜெயிச்சிருக்காரு. அது பொது தொகுதியான அண்ணன், நீ தாழ்த்தப்பட்டவன் இல்ல, நீ தமிழன், அங்கே நில்லு ஆராசான்னு ஏன் அரையா கருணாநிதி அவர்கள் சொல்லாம நீலகிரிக்கு கூட்டிட்டு போனாரு? ஏன் கூட்டிட்டு போனாரு சொல்லுங்க? அதே பக்கத்துல இருக்க திருச்சியில தளி தெழில்மலைன்னு இருந்த எழில்மலை ஐயாவை கொண்டு போய் எம்ஐஆர் ஜெயலலிதா பொது தொகுதியில நிறுத்தி வெல்ல வைக்கலையா? வெல்ல வைக்கலையா சொல்லுங்க? ஒரு தாழ்த்தப்பட்ட மகனா இருக்கிற அருந்ததியர்ல இருந்த ஒரு தனபாலனை தூக்கி வந்து சபாநாயகர் ஆக்கலையா? உன்னை அவமதிக்கிறாங்களா? இரு, நான் உட்பட நீங்க நாங்க நீங்க வரும்போது எந்திரிக்கிற உயரத்துல உங்களை உட்கார வைக்கிறேன்னு உட்கார வைக்கலையா சொல்லுங்க? உன் வீட்டுல சாப்பிட மாட்டேன்ட்டாங்களா தனபாலு? உன்னை உணவுத்துறைக்கு அமைச்சரா போடுறேன்னு போடலையா? இதெல்லாம் தானே மாறுதல். அதை கூட நீங்க செய்யல.
S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, S A C A S dot A C dot in.